Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லில் நல்ல பெருங்கூட்டான கிடேரிங்க. ரெண்டு பல் தான் போட்டிருக்குது. கிடேரி ஒரு நாலு பல் ஆறு பல் அளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி. அதுலேயும் ஹைலைட் பார்த்தீங்கன்னா கண்ணும் கிடேரி கண்ணோட சுழி சுத்தமான கிடேரி, பெருங்கூட்டான கிடேரி எல்லாமே ப்ளஸில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். வீடியோ பார்த்துட்டு மாட்டையும் நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க, கன்று போட்டு நேற்று தான் கன்று போட்டிருக்குதுங்க. நேற்று காலையில் கன்று போட்டிருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. குணமெல்லாம் அருமையான குணத்தில் நல்ல மடியாம்போர்ஸில் இந்தியத்தே பால் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்கக்கூடிய, பதினாறு டு பதினெட்டு லிட்டர் கறக்கக்கூடிய தெளிவான கிடேரி. அதுவும் ரெண்டு பல்லில் அருமையான நேரத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி பொறுத்தளவு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி தீவனத்துக்குலாம் நல்லா கடுமையாக இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது எழுபத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த எழுபத்தி மூணு ரூபா விற்பனை விலையுமே நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். கிடாரியோட ஃபுல் டீட்டெயில் வே இன்னும் எதுவும் டீட்டெயில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பெருங்கூட்டான கிடேரி, வளர்த்தோன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்ற கிடேரிங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.